அதை பத்தி அறிமுகம்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நந்தி கலம்பகத்தை மட்டும் பார்த்துட்டு அடுத்து போயிடுவோம். இந்த கலம்பகத்தின் உறுப்புகள் வந்து ஏதாவது ஒண்ணு கேட்க வாய்ப்புண்டு. அம்மானைனா என்ன, அதெல்லாம் நமக்கு தெரியும். பெண்கள் எல்லாம் கூடி விளையாடுறது, இரங்கல், ஊசல், ஓறு, களி, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கலம்பகத்துல 18 உறுப்புகள். அந்த 18 உறுப்புகளுக்கும் உங்களுக்கு தெரியணும். இந்த நந்தி கலம்பகத்தை பாருங்க. கிபி 3ஆம் நூற்றாண்டுல இருந்து 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பல்லவர் ஆட்சி நடந்தது. அதுல 6ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ரொம்ப சிறப்பா நடந்ததுன்னு சொல்றாங்க. அந்த 6ல இருந்து 9 வரைக்கும் தான் பக்தி இலக்கிய காலகட்டம். அதுல முக்கியமான ஒரு பேரரசன் பல்லவ மன்னன் நந்திவர்மன். இந்த பல்லவர்களுக்குரிய கொடி ஒரு கொடி இருக்கு இல்லைங்களா? என்ன கொடிங்க அது?
சார் நந்தி கொடிங்க சார். நந்தி நந்தி கொடி.
நந்தி தானா? நந்திவர்மன், நந்தி கொடி, நந்தி விடைக்கொடின்னு கூட அதுக்கு ஒரு பேர் உண்டுங்களா? விடைக்கொடி,
விடைக்கொடி, விடைக்கொடின்னு சொல்லியிருக்கீங்க ஐயா.
காளை கொடின்னு கூட சொல்லாங்களா?
ஐயா இதற்கு பூ என்னங்க ஐயா? இப்போ சேர சோழ பாண்டியர்களுக்கு உள்ள மாதிரி பூ, இதுக்கு என்ன பூ?
இல்ல, பதட்டமா இருக்கக்கூடாது. அட்டாட்டா இது எங்கேருந்துடா கேட்டா சாமின்னு கூடாது. இந்த பேர் எப்படினாலும் மாத்துவான். அதுதான் வேற ஒண்ணும் கிடையாது. காம்படிஷன் எக்ஸாம்ல நம்மளை எப்படியாவது திணற வைக்கிறது முயற்சி பண்ணுவான். நம்ம திணறக்கூடாது, அவ்வளவுதான். ஓகே, நந்திக்கலம்பகம் அதை பத்தி தகவல் பார்த்தீங்கன்னா கிபி 825ல இருந்து 850 வரைக்கும் ஆட்சி புரிந்தவர். நந்திக்கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனை பாட்டோட்டி தலைவனாக கொண்டது. அவனுடைய ஆண்மை, அழகு, அருள், புகழ், ஆட்சி இதெல்லாம் சொல்லுது. இதெல்லாம் பொதுவான கருத்து. ஆண்மைனா அவனுடைய வீரம், அழகு, அருள், அருள்னா அந்த கருணைத்தன்மை, புகழ், ஆட்சி இதெல்லாம் சொல்லுது. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு தெரியாது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நூல் தோன்றியதை பத்தி ஒரு சின்ன கதை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நந்திவர்மனுடைய மாற்றான் தாய்க்கு ஆண் மக்கள் 4 பேர் கூட பிறந்தவங்க. நந்திவர்மன் அரசை வந்து ஏற்ற உடனே அந்த 4 பேரையும் நாட்டை விட்டு துரத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அந்த 4 பேரும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவர் எப்படியாவது எதிர்த்து போரிட்டு எதிர்த்து 4 பேர் ஒன்னா சேர்ந்து போரிடுறாங்க. அப்பயும் அவங்கள முறியடிக்கப்படுறாங்க. அவங்க தம்பியல்ல ஒருத்த மந்திர வித்தையும் மற்றொருத்த சூழ்ச்சி செய்யும் திறமையும், மற்ற இருவரில் ஒருத்தர் தமிழ் இலக்கியம் படைக்க திறனும், இறுதியில் உள்ளவன் வாள்போர் திறமை கொண்டவன். இதை கொஞ்சம் பார்த்துவாங்க. 4 பேரு, அதுல ஒருத்தன் மந்திர வித்தக்காரன், மற்றொருத்தன் சூழ்ச்சிக்காரன், இன்னொருத்தன் தமிழ் இலக்கியம் படைக்கிறவன், இன்னொருத்தன் வாள்போர் திறமை பெற்றவன். இந்த மாதிரி திறன்கள் பெற்ற இவர்கள் நேரடியா நந்திவர்மனை கொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சூழ்ச்சியால வெல்ல நினைக்கிறாங்க. கடையேழு வள்ளல சூழ்ச்சியால் கொல்லப்பட்டவன் ஒருத்தர் இருக்காரு. யாருன்னு தெரியுதுங்களா? அங்க கூட ஒருத்தர் சூழ்ச்சி பண்ணி கொன்னுறாங்க.
பரம்புமலை கோமான்.
பாரியாங்க சார். பாரிங்க சார்.
ஆமா, அவரேதான் பரம்பின் கோமான், அவரை தான் கொல்றாங்க சூழ்ச்சி பண்ணி. ஓகே, இந்த மாதிரி இவரை சூழ்ச்சி பண்ணி கொன்னுலான்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரு இந்த பாருங்க, அதனால இந்த நூல் எழுதப்படுது அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த நூல்ல பல இடத்துல சூழ்ச்சி வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தலைவன் தலைவியோட கூற்றா இந்த இலக்கியம் அமையுது அப்படின்றதுனால அதனை உணர முடியல அப்படின்னு சொல்றாங்க. தலைவன் தலைவி கூற்று இப்படியும் கேட்கலாம் கொஸ்டின். தலைவன் தலைவி கூற்று. இந்த இலக்கியம் படைக்கும் திறன் பெற்றிருந்த நந்திவர்மன் தம்பியர்ல ஒருத்தன் தன்னுடைய சகோதரனை வந்து கொல்லணும் என்ற கருத்தோடு இடையில இடையில இரண்டு பொருளை வச்சு, சரி ஸ்கிரீன் நல்லா தெரியும் நினைக்கிறேன். இடையில இடையில இரண்டு பொருள் பட வைத்து நந்தி கலம்பத்தை வசை வைத்து பாடி அந்த நூலை வந்து இயற்றி தர்றான். வசை வைத்து பாடுவது அறம் வைத்து பாடுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நூலை பாடிய பிறகு அவன் வந்து துறவு பூண்டு வீடு வீடா போய் பிச்சை எடுத்து காலம் கழிச்சுட்டு வரான். அப்ப பிச்சை எடுக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கணிகையோட வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு பாட்டு பாடுறான். கணிகைன்னா உங்களுக்கு தெரியும், கணிகைன்னா விளக்கமே தேவையில்ல. கணிகை வீட்டுக்கு விலை மகள் சொல்லுவோம். அந்த கணிகை வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டு வந்து ரொம்ப இனிமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணிகை ஓடி வந்து மீண்டும் அந்த பாடலை பாடுங்க அப்படி சொல்லி கேட்டுக்கிறாங்க. புலவனும் பாடுறான். பின்னாடி கணிகை நாள்தோறும் இரவு நேரத்துல மாளிகையோட மேன்மாடத்துல யாழ் மீட்டி அந்த பாடலை வந்து அந்த பாட்டை பாடிட்டு வராங்க. ஒரு நாள் ஊர்காவலர் சுத்தி வரும்போது அந்த பாடலை கேட்கிறாங்க. அந்த அவள் பாடிய அந்த பாட்டுல மன்னன் மாண்டு போயிட்டாரு அப்படின்னு பொருள் வருது. இதை கேட்டு ஊர்காவலர்கள் திகைச்சு போயிட்டாங்க. அவங்க எல்லாமே அரசங்கிட்ட போயிட்டு அதை சொல்றாங்க. அரசன் வந்து கணிகிய வந்து கொணருமாறு கட்டளையிடுறான். அவள் பாடிய பாடல்களை இயற்றியவன் ஒரு முனிவன் என்பதை தெரிஞ்சுக்கிட்டான். அந்த முனிவனை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. முனிவன் தான் அரசன் மீது ஒரு கலம்பகம் பாடியிருக்கிறதா சொல்றான். அரசன் அந்த கலம்பக பாடலை பாடுமாறு கட்டளையிட்டான். எல்லாமே பிளானிங், மாஸ்டர் பிளான். இந்த மாதிரிலாம் வந்து பாடுனா அந்த கணிகை கேட்பா. அந்த கணிகை கேட்டா அது அந்த ஊர்ல இருக்கிற அரசங்க அதுக்கு போகும். அரசங்க அதுக்கு போனா இந்த பாட்டை பாடுறது யாருன்னு கூப்பிடுவாங்க. எல்லாமே பிளான் தான், மாஸ்டர் பிளான் தான். வேற ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும் மாதிரி எல்லாமே மாஸ்டர் பிளான் தான். அந்த பாடலை வந்து பாடினால் நீ மாண்டு போவாய் என்று எச்சரிக்கை செய்கிறான் புலவன். புலவன் அரசன் அதற்கு அஞ்சல, உயிர் கொடுத்தாவது தன்னுடைய புகழமைந்த அந்த செந்தமிழ் பாடலை கேட்க நினைக்கிறான். எனவே பாடுமாறு வற்புறுத்துறான். சரி என்று ஒப்புகிறான் புலவன். பச்சை ஓலைகளால் 100 பந்தல்கள் அமைக்கணும். இது புரிஞ்சுக்கோங்க, இது எப்படியாவது ஒரு கொஸ்டின் கேட்பான்.
டீப்பா போயிட்டு ஒரு சில கொஸ்டின் அமைக்குவாங்க. பச்சை ஓலையால 100 பந்தல் அமைக்கணும். ஒவ்வொரு பந்தலிலும் அலங்கார கோலத்தோடு நீ அமர்ந்து பாடலை கேட்கணும். ஒரு பாடல் முடிஞ்சதும் அந்த பந்தல் எரிஞ்சிடும், அடுத்த பந்தலுக்கு போகணும். இறுதி பாடல்ல நீ இறுதி சடங்குகள் செஞ்சு சவம் போல படுத்துக்கணும். இறுதி பாடல் போது விறகுல தீப்பற்றும், நீ எரிஞ்சு போயிடுவ, சம்மதமா அப்படின்னு கேக்குறான். இவருக்கு பாருங்க, அந்த அவருடைய சொல்லுல வந்து அந்த அறம் வைத்து ஒரு சூழ்ச்சி செஞ்சிருக்காங்கன்றது அவருக்கு புரியல. தந்திவர்மன் ஒப்புக்கொண்டான். பந்தல்கள் அமைக்கப்பட்டது. சிவனடியார் வேடத்துல இருந்த தம்பி பாடத் தொடங்குறான். தம்பி தான், 4 பசங்க, அந்த 4 அந்த அண்ணன் தம்பிங்க எப்பயுமே பகையா தந்துருப்பான் போல தெரியுது. பந்தல்கள் எரிந்து சாம்பலாயுது. பாடல் முடிந்தது. பாடலோட சக்தியால அவனது உடல் வந்து நெருப்புல வெந்து சாம்பலானது. இந்த கதைக்கு வரலாற்று சார்ந்து இருக்கிறதா தகவல் இல்லை. ஆனாலும் நமக்கு சிவஞான முனிவர் எழுதிய ஒரு புகழ்பெற்ற ஒரு நூலு, அழகான ஒரு படைப்பு, சோமேஸ்வர் முதுமொழி வெண்பா. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடு அறியும். தென்குளத்தூர் சோமேசா வில்லேறு உழவர் பகை கொளினும் கொல்லர்க சொல்லேறு உழவர் பகை என்று ஒரு நூல் நம்ம படிச்சிருப்போம். அதுதான் புகழ்பெற்ற சோமேஸ்வர் முதுமொழி வெண்பா. அந்த நூல்ல இந்த குறிப்பு இருக்கிறதுனால இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தொண்டை மண்டல சதகம் யாருங்க அது ஆசிரியர்?
படிக்காசு புலவர்.
படிக்காசு புலவர். படிக்காசு வாங்கினாராம் படிக்காசு புலவர். தொண்டை மண்டல சதகமும் சான்று கொடுக்குது. வரலாற்று சிறப்புடைய தலைவர்களை பற்றி தனி நூல்கள் பழங்காலம் தொடங்கி எழுந்திருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். மன்னர் பற்றி எழுந்த நூல்ல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பதிற்று 10 நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், களவழி 40 கேள்விப்பட்டிருக்கோம், சேர அரசர்களை பற்றி பதிற்று 10, கோ செங்கணான் வெற்றியை குறித்த அந்த களவழி 40 நமக்கு தெரியும். அதே மாதிரி பாண்டிக்கோவை 17ஆம் நூற்றாண்டுல பாண்டியன் நெல்வேலி வென்ற சீர் நெடுமாறனை புகழ்ந்து பாண்டிக்கோவை எழுந்தது. பாண்டிக்கோவையோட காலம் 17ஆம் நூற்றாண்டா?
ஏழாம் சார், 7ஆம் நூற்றாண்டு.
ஆமா, இதை நான் செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிக்கிறது இல்லை, இது வந்து 17 கிடையாது. சரி, அது இந்த ஆண்டு தவறா வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஒரே நிமிஷம். இது வந்து கீழ்கணக்கு நூல்ல 7ஆம் நூற்றாண்டு தான். சரி, பாண்டியன் நெல்வேலி என்ற சீர் நெடுமாறனை புகழ்ந்து பாண்டிக்கோவை எழுந்தது. 12ஆம் நூற்றாண்டுல சோழர் காலத்துல முதல் குலோத்துங்கனுடைய கலிங்க வெற்றியை குறித்து கலிங்கத்து பரணி எழுந்தது. சோழ மன்னர் புகழை உலாக்களாலும் பிள்ளை தமிழாலும் ஒட்டக்கூத்தர் பாடினாரு. இவற்றுக்கு இடைப்பட்ட காலத்துல நமக்கு கிடைச்ச நூல் தான் அந்த நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்றோம். ஆமா, இந்த மாதிரி இந்த நந்தி கலம்பகத்தை பத்தி குறிப்பு இருக்கு. இதுல உலா வகையால ஏற்பட்ட ஆதி உலா போன்று கலம்பக வகையில நந்தி கலம்பகம் முதன்மை பெற்று இருக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப இதுல நந்திவர்மனை பற்றிய அவன் கால சூழல், அவனை சார்ந்த ஒரே நிமிஷம், அவனை சார்ந்த ஒரு சில எழுத்து மிஸ்டேக் நான் சரி பண்ணிக்கிறேன். அவனை சார்ந்த மக்களுடைய வரலாறு இதெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு இவன் மேற்கொண்ட தெள்ளாற்று போரு, குறுங்கோட்டை போரு இதெல்லாம், எனவே இது ஒரு தலைச்சிறந்த வரலாற்று நூலாக இருக்குது அப்படின்னு சொல்றோம். சரி, இதுல நூலு அமைப்பும் பாத்தீங்கன்னா கலம்பக இலக்கியத்துல வரக்கூடிய தலைவியர் ஒருதலை காதல் உடையவங்களா தலைவனுடைய காதலையும் அவனுடைய மாலையும் பெற விளையவர்களாக காட்டப்பட்டிருக்கிறாங்க. ஆமா, இங்கேயும் அதே மாதிரிதான் அந்த நந்தி வந்து பாக்குறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. நந்திவர்மனாகிய தலைவன் உலா வரும்போது என்னுடைய ஆடையும் வளையலும் கலன்றுவிடும் என்று ஒரு தலைவி சொல்றான். எனவே எனதே கலை வளையும் என்னதே மன்னர் சினவேறு செந்தனி கோல் நந்தி இன வேலம் கோமருகில் சீரி குறுங்கோட்டை வென்றாலும் பூமருகில் போகா பொழுது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பாடல் சொல்றாங்க. இருந்த எனினும் பாடலை காண்க ஈண்டு, அதாவது நந்திவர்மன் கிட்ட காதல் கொண்ட மனைவி மங்கை ஒருத்தி தன்னுடைய தோழிகிட்ட சொல்லி வருத்தம் அடையலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசன் உலா வரும்போது அவனுக்கு முன்னாடி படைகளும் வெற்றி முரசும் யானை கூட்டமும் வரும். அவன் விரைவில் வருவான் என்பது அவன் அது வந்து தெரிஞ்சுக்கிறோம் அதன் மூலமா. அதனை தெரிஞ்சுக்கிட்ட காதல் மிக்க மங்கை நெஞ்சம் காதலால நெகிழ்ச்சி கொள்ள ஆடையும் வளையல்களும் சரிந்து விழ நின்றாள். அவன் வரும் முன்னரே நான் இந்த நிலையானால் அவனை நேரில் கண்டால் நான் உணர்விழந்து போவது உறுதி என்று சொல்றாங்க. அது பொதுவா ஒரு அரசனை கண்டு காதல் கொண்டார்கள் என்றதோடைய மிகைப்படுத்தப்பட்ட செய்திதான் அது. ஓகே, எனதே வலை கலையும், அதாவது வளையல்கள் கலைந்து விடும், கலந்து விடும் சொல்றாங்க.
தோழிக்கு சுருங்க சொல்லி விளங்க வைத்தலாக கூறிய ஆசிரியருடைய திறமை இதை நம்ம பார்க்கிறோம். ஒருதலை காதலால கொண்ட பெண்களுக்கு வாடை காற்றும் வேனில் பருவமும் குயிலோட குரலும் அன்றிலோட அழைப்பும் துன்பம் செய்வனுவான். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுல எந்த விதமான தவறான தகவலும் கிடையாது. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பான். ஒருதலை காதல் கொண்ட பெண்களுக்கு வாடை காற்று வந்தா, வாடைனா உங்களுக்கு தெரியும், வடக்கு பக்கம் வீசக்கூடிய காற்று. அது ஹலோ சொல்லுங்க, வடக்கு பக்கம் வீசக்கூடிய காற்று வாடை காற்று நமக்கு தெரியும். அப்போ அது வந்து குளிர்காத்து, கடுமையான குளிர்காத்து. அந்த வாடை காற்று வருதுன்னா குளிர்காலம். குளிர்காலத்துல தலைவனை பிரிஞ்சு அங்க தலைவி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த குளிர்காலம் வந்ததுனாவே தலைவிக்கு ரொம்ப, ஒரே நிமிஷம், இது வந்து அந்த குளிர்காலம் வந்ததுன்னா தலைவனுக்கு வந்து ரொம்ப, தலைவிக்கு ரொம்ப ஒரு கொடுமையான காலமா இருக்கும். வேனில் காலம்னா தலைவன் பிரிஞ்சு போயிருப்பான். ஆமாங்களா? குயிலோட குரல், குயில் வந்து கூவுது அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பருவத்தோட அந்த ஒரு அடையாளமா சொல்றோம். அன்றில் பறவை, அன்றில் பறவை பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று பிரியாம இருக்கும். அதனால அந்த அன்றில் பறவை பார்த்தாவே இந்த பறவை கூட வந்து ஒன்னோட ஒண்ணு பிரியாம இருக்குது, நான் வந்து என்னுடைய தலைவனை பிரிஞ்சிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த தகவலை பாக்குறோம். வாடை நோக வீசு மால் அம்மாறன் வாலி தூமால் ஆடம் ஓதம். இந்த வந்து 9வது பாட்டுல சொல்றாங்க இந்த மாதிரி வாடை காலத்தை பற்றிய குறிப்பு. நந்தி கலம்பகத்துடைய போக்கு என்ன சொல்லுது? இதேதான் இப்ப மேல சொன்னாங்க. ஒரே நிமிஷம். இடைக்காலம் பக்தி இயக்க காலமா இருக்கிறனால இறைவனை வந்து பாட்டுடைய தலைவனாக்கி அவனுடைய பெருமையில உணர்த்துகிற வகையில பிற்கால கலம்பகம்லாம் பாடுது. ஆனா பாருங்க, இந்த நந்தி கலம்பகத்து ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இடைக்காலத்துல வந்து பக்தி இலக்கிய காலத்துல இருந்ததுனால எல்லா கலம்பகமே வந்து திருக்கலம்பகம், உதீசி கலம்பகம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கடவுள் மீது பாடப்பட்டது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, இது முக்கியமான பாயிண்ட். நந்தி கலம்பகம் வந்து சங்க இலக்கிய மரபை பின்பற்றி தலைவன் ஒருவனை, அதாவது தலைவன் ஒருவனை இலக்கிய தலைவனாக்கி வரலாற்று ரீதியாக ஒரு நூலாக படைக்கப்பட்டது. இது முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கணும். ஆமா, இது சங்க இலக்கிய மரபை பின்பற்றுது. இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். சங்க இலக்கிய மரபை பின்பற்றிய கலம்பகம் என்ன, இப்படியும் கேட்க வாய்ப்பு உண்டுங்க.
இப்ப மேலோக்கா போயிடக்கூடாது. நந்தி கலம்பகம்னு நமக்கு தெரியாது இருக்க போதா அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் கேட்பான். அப்படியே கேளுவாங்க. ஒருதலை காதல் கொண்ட அந்த பெண்களுக்கு, அது ஏற்கனவே மேல ஒரு பாயிண்ட் கொடுத்திருந்தேன், அதை வேணா எடுத்துடலாம். அது ஏன்னா ஒரே பாயிண்ட் ரெண்டு இடத்துல வருது. சரி, கீழே இருக்கு பாருங்க. ஒருதலை காதல் கொண்ட அந்த பெண்ணுக்கு வாடை காற்றோ, அந்த குளிர் காற்றோ, வேனில் பருவம், தலைவனை பிரிஞ்சிருக்கிற வேனில் பருவம், குயிலின் குரல். அந்த குயிலின் குரல் அடையாளம் வருதுங்களா? எதனால தலைவிக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும்?
சார் மழைக்காலம் வந்துருச்சு, அது சொல்லலாமாங்க சார்?
அந்த மழைக்காலமா இருக்கலாம், மழைக்காலமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதோ, அல்லது ஆண் குயில் பெண் குயில் அழைக்குது, அந்த மாதிரி ஏதாவது பொருள் இருக்குமா? அது கொடுமையான குளிர் வந்தாவே அந்த தலைவனை பிரிஞ்சிருக்கிற தலைவிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். இதை நமக்கு சங்க இலக்கிய நெடுநல் வாடை அழகா சொல்லுது இல்லைங்களா? வாடை காத்து, தலைவனை பிரிஞ்சிருக்கிற தலைவிக்கு நெடிய வாடை, வாடை காலத்தில் போர் எடுத்து சென்ற தலைவனுக்கு நல்வாடை. அதனால் அது நெடிய நல்வாடையா நம்ம படிக்கிறோம். தலைவனுக்கு நல்வாடை, தலைவிக்கு நெடிய வாடை. அது அழகா அங்க குறிப்பிடுது. அதுதான் வாடை காற்று பற்றிய குறிப்பு அங்க நம்ம படிக்கிறோம். இந்த வேனில் பருவம், வெயில் காலம். வெயில் காலம்னா உங்களுக்கு தெரியும், பாலையோட அந்த காலம், அந்த பாலை பிரிதல் ஒழுக்கம் அதுல புரியுது. குயில் வந்து அது மட்டும் கொஞ்சம் புரியல. அநேகமா ஆண் குயில் பெண் குயில் அந்த பிரிஞ்சிருக்கிற அந்த குயிலின் குரல் அது கத்துதுன்னு நினைக்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் சற்று அடையாளப்படுத்த முடியல. அன்றிலுடைய அழைப்பு, அன்றில் பறவை வந்து ஒண்ணு ஒண்ணு பிரிஞ்சு இருக்காது அது. அதனால நந்தியின் மீது காதல் கொண்ட தலைவி தன்னை வாடை காற்றும் காமனின் மலர் அம்பம் கடலின் முழக்கம் வருத்துவதாக கூறுகிறாள் அப்படின்னு சொல்றோம். நந்திவர்மனுடைய மார்பை தழுவினால் இந்த துன்பங்களெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. நந்தி கலம்பகம் மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு அமைந்த முதல் வரலாற்று கலம்பகம். அடுத்தது நந்திவர்மன் பற்றிய செய்திகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சந்திரகுல பிரகாசன் என்று சொல்றாங்க. நந்திவர்மன் வந்து சந்திரகுலத்தை சார்ந்தவன். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சந்திரகுலத்தை சார்ந்தவன். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க. மாமல்லபுரம், மயிலை அவனுக்குரிய ஊர்களாக இதுல சொல்லப்பட்டிருக்கு. மயிலை வேந்தன், மயிலை காவலன், பல்லவர் தோன்றல், பைந்தார் நந்தி. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. இதுதான் ஒண்ணு கேட்பான். ஏன்னா நந்தி கலம்பகத்தை பத்தி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா சிற்றிலைக்கு டாபிக் இருக்கு, சிற்றில கலம்பகம்னு ஒண்ணு உண்டு. கலம்பகத்துல மிக புகழ்பெற்றது அந்த நந்தி கலம்பகம்.
அடுத்தது முப்பெரும் வேந்தர்களாகிய சேர சோழ பாண்டியர் நந்திவர்மனுடைய ஆணைக்கு அடங்கி ஆட்சி புரிந்தார்களாம். அது மிகைப்படுத்துறது உண்மைதான். அடங்கி இருந்தாங்களா இல்லையான்றது தெரியாது, அது மிகைப்படுத்தி இருப்பாங்க. நமக்கு பாரிவள்ளல்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த மூன்று அரசர்களுக்கு மூவேந்தர்களுக்கு நிகரான உங்களை விட சிறப்பாக ஆட்சி புரிந்தாரு, மூவேந்தர்களை விட திறமை வாய்ந்தவர் அப்படிலாம் நம்ம படிக்கிறோம். அடுத்தது முப்பெரு வேந்தராக, அந்த முப்பெரு வேந்தர்களுக்கு இவர் தான் தலைவர்ன்ற மாதிரி அங்க கொண்டு வராங்க. அவன் கொங்கு நாட்டை ஆண்டவன், வடக்குல உள்ள வேங்கடமலையை சார்ந்த நாடுகளையும் தனக்கு உரிமையாக்கி கொண்டான் அப்படின்னு பாக்குறோம். தெள்ளாற்றில் நிகழ்த்திய போரே அவனுக்கு மிக புகழ் பெற்றது. தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படின்ற அந்த சிறப்பு நமக்கு தெரியுது. அடுத்தது ஈதல் சிறப்பு மிக்கவன். அவன் வந்து செல்வங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடியவன். அவனுடைய கொடைத்திறமை ரொம்ப சிறப்பா பேசப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்தது செய்ய கமல திருவுக்கு முன் பிறந்த தையல் உறவு தவிர்ந்தோமே வையம் வணக்கம் பெரும்புகழான் மானபரன் நந்தி இணக்கம் பிறந்த நாள் இன்று. அவருடைய அந்த பிறந்த நாள்ல அவர் நிறைய பொருள் எல்லாம் வாரி வாரி பரிசா கொடுத்திருப்பாரு. அதை வந்து பேசுறாங்க. ஓகே. நந்திவர்மன் கல்வி நலம் மிக்கவன் என்று ஆசிரியர் தொல்லை நூல் வரம்பு முழுது கண்டான் நந்தி பைந்தமிழ் ஆகின்ற நந்தி என்றெல்லாம் நந்தியோட கல்வி சிறப்பை பேசுகிறார். இதுல கூட நம்ம பார்த்துக்கோங்க. படிச்சிருக்காரு, அப்பவே இவரு படிச்சிருக்காரு. ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மன்னர், வீரத்துல மட்டும் இல்ல கல்வியிலையும் வல்லவர். அடுத்தது பிறை தவள் செஞ்சடை பிறங்கல் நாரணன் அரை கழல் முடிந்தவன் அவனி நாராயணன். இந்த அவனி நாராயணன் என்ற வார்த்தையும் நந்திக்குரியதுங்க. பார்த்து முக்கியமான வார்த்தை அது. அது நான் வேற சில புத்தகத்திலையும் பார்த்துட்டு இருக்கிறேன். அவனி நாராயணன் இந்த மாதிரி அடிகளால அவருடைய புகழ் வந்து பெருசாக பேசப்பட்டுள்ளது. அவனி நாராயணன் அப்படின்னா யாரு இப்படியும் கேட்கலாம். நந்திக்கு வழங்கக்கூடிய பட்ட பேர்ல அவனி நாராயணன் என்பதும் முக்கியமானது. ஏற்கனவே சிலதெல்லாம் சொல்லியிருக்கிறோம், அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நந்திவர்மனுடைய இந்த வரலாறை வந்து பேசுறோம். அவருடைய அழகு, புகழ், வீரம், கொடை இதெல்லாமே பேசியிருக்காங்க. இதுல அழகான பாட்டுங்க, ஒரு அழகான பாட்டு இருக்கு. நந்தி இறந்த பிறகு பாடப்பட்ட ஒரு அழகான பாட்டு இது, மனசுல நிற்கக்கூடிய பாட்டு. வானூறு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, கானூறு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தன உன்னுடைய கரங்கள், தேனூறு மலரால் அரியிடம் புகுந்தால். அவர் இறந்து போயிட்டாருங்க. இறந்து போன பிறகு ஒருத்தர் வந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு, அதாவது பரிசு வாங்க வரக்கூடிய ஒருத்தர் பாடிய பாட்டு இது. உன்னுடைய அழகு சந்திரனுக்கு நிகரானது, அவர்கிட்டே போய் சேர்ந்துடுச்சு. அதான் வானூர் மதியை அடைந்தது உன் வதனம். உன்னுடைய புகழ் கடல் போன்றது, கடல் போன்ற பெரிய புகழ், அது கடலுக்கிட்டே போயிடுச்சு. உன்னுடைய வீரம் காட்டில் இருக்கிற கானொரு புலி, கானொரு புலி, காட்டில் இருக்கிற புலிக்கு நிகரானது, அது புலிகிட்டே போயிடுச்சு. உன்னுடைய வீரம் புலிகிட்டே போயிடுச்சு. உன்னுடைய கரங்கள் கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சத்துக்கு சமமானது, கற்பக மரத்துக்கு சமமானது. அதனால உன்னுடைய கரங்கள் கற்பக விருட்சம் போன்ற உன்னுடைய கரங்கள் தேனூறு மலரால் தேனீக்கள் மொய்க்கக்கூடிய மலர். அந்த அம்மா யாருங்க? மகாலட்சுமி தேவி. உன்னுடைய கரங்கள் வந்து கற்பக விருட்சம் மாதிரி கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் மகாலட்சுமி கிட்டே போயிடுது. தேனூறு மலரால் உன்னிடம் இருந்த அந்த அந்த மகாலட்சுமி தாய் அரிய, அதாவது பெருமாள்கிட்டே போயிட்டாங்க. அரியிடம் புகுந்தால் உன்னுடைய தேகம் செந்தழல் போன்ற சிவந்த தேகம், அதனால செந்தழல்கிட்டே போய் சேர்ந்துடுச்சு. யானம் என் கலியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நந்தியாபரணே. 110வது பாட்டு, புகழ்பெற்ற பாட்டுக்குது. நந்தி கலம்பகத்துல ஏதாவது ஒரு வரியை கட் பண்ணி கூட கேட்க வாய்ப்பு உண்டு, ஏன்னா இதெல்லாம் புகழ்பெற்ற பாட்டு. அடுத்தது எல்லா கலம்பங்களை விட சங்க இலக்கிய மரபில் வைத்து பாடப்பட்ட நூல் இந்த நூல் தான். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சொல்றான் பாருங்க, இந்த நூலில் கிடக்கிற பாடல்கள் கைக்கிளை துறைக்கும் அன்பின் ஐந்திணை முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை திணையுடைய துறைக்கும் அகப்பொருளாக, அதே மாதிரி புறப்பொருளாகவும் அமைஞ்சிருக்கு. வெச்சி கரந்தை வாகை இந்த துறைகளை கொண்ட புறப்பொருளாகவும் இருக்கு. தலைவி கூடி இன்புறக்கூடிய காலங்களாக அமைகிறது. இதுக்கு பின்னாடி தோன்றிய கலம்பகங்கள் எல்லாமே 6 காலங்களும் பயின்று வந்திருக்குதான். இந்த தில்லை கலம்பகம், மயூரகிரி கலம்பகம், விந்தை கலம்பகம், இதெல்லாமே. நந்தி கலம்பகம் மட்டும் மரபை மீறாமல் இளவேனில் பருவம், கார்காலம் இந்த 2 பருவங்களை மட்டும் அதிகமா வர்ணிச்சு பேசுது. பாருங்க, இதெல்லாம் சங்க இலக்கிய மரபுல பேசியிருக்காங்க. தலைவனும் தலைவியும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலம் இளவேனில் காலமும் கார்காலமும். கார்காலம்னாவே தெரியும், தலைவனுக்கு தலைவிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலம். அதே மாதிரி இளவேனில் காலம் நிறைய இலக்கியங்களை அது பேசப்பட்டிருக்கு. சினிமா பாடல் கூட இளவேனில் காலம், இளவேனில்ன்றது வந்து ரொம்ப வர்ணிச்சிருப்பாங்க. அது எல்லாமே இங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான். நம்ம அதாவது சொல்லணும்னா இலக்கியங்கள் எடுக்கப்பட்ட வார்த்தை தான். அடுத்தது மங்கையர்கள் புனல் மொழிய மழை பொழியும் காலம், மாறவேல் சிலை குனிக்க மயில் குனிக்கும் காலம். ஒரே நிமிஷம்.
அடுத்தது கொங்கைகளும் கொன்றைகளும், ஒரு நிமிஷம். கொங்கைகளும் கொன்றைகளும் பொன் சொரியும் காலம், கோ கனக நகை முல்லை முகை நகைக்கும் காலம், செங்கை முகில் அணை கொடைய செம்பொன் பெய் மேக தியாகி எனும் நந்தியருள் சேராத காலம், அங்குயிரும் இங்குயிரும் ஆனைமலை ஆனமலை காலம், அடுத்தது அவர் ஒருவர் நாம் ஒருவர் ஆன கொடுங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து கார்காலத்தை பத்தி குறிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை பாக்குறோம். தலைவி ஒருத்திக்கும் தலை ஒருத்திக்கு கலையும் வளையும் கலன்றதை வந்து முன்னரே பார்த்தோம். அவருடைய காதல் மிகுதியை கண்ட தோழியர்கள் வந்து என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத ஒரு பாட்டுல சொல்றா பாருங்க. அவ உடம்புல வந்து தலைவனை நினைச்சு உடம்பு வந்து வெப்பம் சூடேறி கிடக்குதாம். அப்போ உடம்புல பூசப்பட்ட சந்தனமெல்லாம் வந்து அப்படியே வந்து என்ன சொல்றது, குளிர்ச்சி இல்லாம சூடாகி கீழே அப்படியே விழுது. அந்த உடம்பு நெருப்பு தணலா கொதிக்கிறதுனால செந்தலின் சாற்றை பிழிந்து செலும் செய்த சந்தனம் என்றாரோ தடவினார். பைந்தமிழை ஆய்கின்ற கோன் நந்தி ஆகம் தழுவாமல் வேகிற பாவியன் மீது. என்னுடைய உடம்பு மேல சந்தனத்தை பூசுறாங்க. அந்த நந்தியை தழுவாமல் நிக்கிற என்னுடைய உடம்பு மேல சந்தனத்தை பூசினாலும் அது நிக்கல, நெருப்பா இது கொதிக்கிறதுனால எல்லாம் கலண்டு கீழே விழுது அப்படின்னு சொல்றாங்க அந்த பாடல். அது நந்திக்குரிய காவிரி நீர் ஆட்டினால் அல்லவா எனது தாபம் தீரும் என்கிறாள். இது ஒரு தகவல். கலம்பக உறுப்பாகிய 18 என்று சொன்னாலும் நந்தி கலம்பகத்துல காணக்கூடிய உறுப்புகள் 11 தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 11 உறுப்புகள் தான் நந்தி கலம்பகத்துல இருக்கு. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, முக்கியமான கருத்து இது. பொதுவா கலம்பகத்துல 18 உறுப்பு நமக்கு தெரியும். ஆனா இங்க 11 உறுப்பு தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு முக்கியமான கருத்தா மனசுல வச்சுக்கோங்க. பாவகையில கலிப்பா, தமிழ் இலக்கியத்துல ஒரு போகு கொச்சக கலிப்பா அமைந்த முதல் நூல் நந்தி கலம்பகம். அது கொஞ்சம் பார்த்துவாங்க. பாவகையில ஒரு போகு கொச்சக கலிப்பா வகையில அமைஞ்ச ஒரு நூலு அப்படின்னு பாக்குறோம். இதோட காலம்னு பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல தலைவனும் தலைவியும் கூடி இன்புறக்கூடிய காலம் 2 காலம் இருக்கு. அதுல ஒண்ணு இளவேனில் காலம், இன்னொன்னு கார்காலம்.
இதை கொஞ்சம் மனசுல அடையாளம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தலைவன் பற்றி பாட ஒரு போக கொச்சை கலிப்பாவே சிறந்தது அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. இந்த மாதிரி நந்தி கலம்பத்தை பற்றி குறிப்பு இருக்குங்க. இது இன்னும் சிலதெல்லாம் இருக்கு, அதுவும் பார்த்துவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வேற என்ன, பிற நூல்கள் எல்லாம் போற்றக்கூடிய பெருமை கொண்டது, சங்க இலக்கிய மரபை பின்பற்றியது, வாய்மொழி கதைகளை மிகுதியாக கொண்டது. பிற்கால இலக்கியத்துல கலம்பக பாடலை வந்து பெருக அடிப்படை அமைஞ்சது இந்த நூல் தான். சங்க இலக்கிய மரபை பின்பற்றி இளவேனில் கார்காலம் இந்த இரண்டு காலங்களை போற்றி நிற்குது. பாவகையில பல விகற்பங்களை கொண்டு விளங்குகிறது. ஓகே, சரி, இத்தனை படிச்சா நமக்கு எத்தனை ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க தானே? சுருக்கமா படிச்சீங்கன்னா ரொம்ப குறைஞ்சு போயிருங்க. அதனால இந்த அளவுக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதுல கண்டிப்பா தகவல், பேசிக்கான தகவல் இலக்கிய வரலாறு இருக்குதுங்க. அதுக்கு வந்து கோச்சிங்கும் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. பேசிக் தகவலுக்கு இலக்கிய வரலாறே போதும். ஆனா இலக்கிய வரலாறுல போதுமான தகவல்.